நீங்களே சொல்ல போறீங்க பாருங்க, கொட்டையத்தில் போடுவீங்க, தலை தலைப்பு செய்தியாக போடுவீங்க. விஜய் வந்து சொல்லியிருக்காரு, உனக்கு எவ்வளோ சீட்டு வேணும், என்கிட்ட சீட்டு இருக்குதுன்றாரு, மந்திரி சபையில் இடம் தரேன்றாரு. என்ன சொல்றது, முக்கியமான கட்சி பெரிய கட்சி வந்தாக்கா உனக்கு துணை முதலமைச்சரே கொடுத்துட்றேன்றாரு. ஏன் சார் போக மாட்டாங்க?
Meriba paneer soda. I trust Meriba.
இப்போ புதிய மூன்றாவது அணி மட்டும் விஜய் தலைமையில் உருவாகுன்றாங்க. அந்த கூட்டணி வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதாவது நாங்கள் பல கூட்டத்துலேயும் பல இது செய்தியாளர் சந்திப்புலையும் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இப்போ வரைக்கும் அதிமுக கூட்டணியில் இருக்கிறோம், சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிட்டு இருக்கோம். எங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு ஜனவரி மாதம் கடைசியாக இருக்குது. அந்த பொதுக்குழுல நாங்கள் தீர்மானம் எடுக்கிறது வழக்கம். அந்த தீர்மானத்தில் அன்னைக்கு வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் பெரும்பான்மையாக யாருக்கு நம்ம கூட்டணி போகலான்னு அவங்க அன்னைக்கு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அந்த முடிவை வச்சு தான் அன்றைக்கி நாங்கள் அறிவிப்போம். அன்றைக்கி கண்டிப்பாக செய்தியாளர்கள் சந்திப்போம், அன்றைக்கி மக்களுக்கு தெரியும்.
சார், நடைபெற்ற அதிமுகவுடைய மாநில கூட்டத்தில் வந்து வெளியே வந்து அதிருப்தி வெளியே வந்து காரணம் வந்து கூட்டணி வந்து அதிமுகவோட கொண்டு வரல அப்படின்னு ஒரு அதிருப்தி.
அது எனக்கு என்ன தெரியும், அது அதிமுக தான் கேட்டால் தெரியும். அதிமுக எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்லை, கூட்டணியில் நீங்கள் இருந்தீங்க.
கூட்டணிக்கும் இதுக்கு என்ன தான் அவங்க அதுவும் நீங்கள் அந்த மண்டபத்தில் அவங்க மாவட்ட செயலர் கூட்டத்தில் நான் எப்படி போக முடியும், நான் பார்க்க முடியும், அது எப்படி எனக்கு தெரியும்?
சார், அடுத்த எலெக்ஷன்ல எந்த பகுதியில் போட்டீங்க?
பொதுக்கூட்டம்னா கூட யாருன்னா சொல்லுவாங்க இது நடந்தது அது நடந்தது. அவங்க உள்ளரங்கில் நடக்கிற கூட்டத்தெல்லாம் நம்ம எப்படி அதில் தலையிடணும்?
இப்போ அதிமுக மீண்டும் கூட்டணி தொடர்ந்தால் சீட்டு அதிகமாக கேட்கலாம்.
அதாவது நாங்கள் பொதுக்குழு முடிவுக்கு அப்புறம் யார் கூட கூட்டணி போகணும்னு நினைக்கிறோமோ அப்போ கண்டிப்பாக நாங்கள் இன்றைக்கி வளர்ந்துருக்கிற விதம், நாங்கள் இருக்கிற பலமாக இருக்கிற விதம், கண்டிப்பாக அஞ்சு சீட்டுக்கு கம்மியாக தான் நாங்கள் கேட்போம். கண்டிப்பாக கேட்போம்.
சார், அதாவது தொடர்ச்சியாக திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, திமுக கூட்டணிலேருந்து வெளில வந்தால் தீபாவளின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வராங்க. அதாவது நிறைய கட்சியில வந்து திமுக வந்து கூட்டணி வெளில வரணும்னு சொல்கிறாங்க.
திமுக கூட்டணி வெளியே வந்தால் யாருக்கு தீபாவளி? அவருக்கு தீபாவளியா?
பிஜேபிக்கு தீபாவளி இல்லை.
யாருக்கு? அது நீங்கள் சொல்லலையே. திமுக கூட்டணி வெளியே வந்தால் தீபாவளின்னு யாருக்கு
சில பேர் தீபாவளியா சில பேர் தீபாவளியை கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாங்க, ரெண்டாவது தீபாவளியாக கொண்டாடுவாங்க.
தீபாவளி எதுக்கு கொண்டாடுறாங்கன்றது தெரியுமா? தீபாவளிங்க தமிழுக்கும் சம்மந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் தீபாவளிக்கும் பட்டியலின மக்களுக்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அந்த தீபாவளி கொண்டாடுறதுக்கே நாங்கள் எதிர்ப்பாக தான் கொண்டாடணும். அப்புறம் எப்படி தீபாவளிங்க? அதை சொல்லக்கூடாதுங்க, வேற ஏதாவது சொல்லலாம்.
திமுக கூட்டணி உடையணும் ஒரு ஆணித்தரமா சொல்றீங்க.
சார் இது சாதாரண நீங்கள் வந்து ஊடகத்தாரு, உங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும் கூட்டணி உடையுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் நீங்கள் மறுபடியும் என்ன கேட்குறீங்களே, நீங்களே சொல்ல போகிறீங்க பாருங்கள், கொட்டையத்தில் போடுவீங்க, தலை தலைப்பு செய்தியாக போடுவீங்க. ஜனவரி மாதத்துக்குள்ளார கூட்டணி உடையும் பாருங்கள். சார் விஜய் வந்து சொல்லியிருக்காரு, உனக்கு எவ்வளோ சீட்டு வேணும், என்கிட்ட சீட்டு இருக்குதுன்றாரு, மந்திரி சபையில் இடம் தரேன்றாரு. என்ன சொல்றது, முக்கியமான கட்சி பெரிய கட்சி வந்தாக்கா உனக்கு துணை முதலமைச்சரே கொடுத்துட்றேன்றாரு. ஏன் சார் போக மாட்டாங்க?
சொல்லுங்கள். போக போகிறாங்க பாருங்கள். இங்கே நான் கேட்டேன், நான் இப்போ இருபது சீட்டு கேட்டேன், நீ ஆறு சீட்டு மேலே தரமாட்டேன்னு ஒரு கட்சிக்காரர் சொல்லுவார். என்ன சொல்ற, ஒன்று ஒன்றா கூட்டி கொடுக்குறேன்னு ஒன்று நீ நீனாயா கூட்டி தர்றது, எனக்கு இருக்குதுயான்னு சொல்ல போகிறாரு. சரி சார், எனக்கு இப்போ பதினஞ்சு சீட்டு வேணும்னு சொல்ல போகிறாரு. என்ன சொல்கிறது? அந்த மாதிரி இது கண்டிப்பாக பாருங்கள். சீட்டு பத்தாமல் ஒவ்வொரு கட்சியும் இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியுமே எனக்கு கூடுதலாக சீட்டு தரணும் இந்த முறைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருக்கிற சீட்டு அவங்களுக்கு கிடைக்குமான்றது தான் சந்தேகமாக இருக்குது. ஏன்னா கூட்டணி இன்னும் பாமகலேருந்து ஒரு பிரிவு வருதுன்றாங்க, தேமுதிகவும் கூட்டணிக்கு வருதுன்றாங்க. அப்படி இவ்வளோ பேர் வரும்போது அவங்களால சீட்டு எப்படி கொடுக்க முடியும்? எல்லாருக்கும் சீட்டு பிரித்து கொடுத்துட்டு அவங்கள நூறு சீட்டில் நிற்பாங்க. நூறு சீட்டில் நிற்கும் போது அப்புறம் நான் எப்படி முதலமைச்சர்னு சொல்ல முடியும்
டிவி கேள்வி டிவி கேள்வி தான் உங்களுக்கு யாரும் அழைப்பு வந்ததா?
சார்? அப்படியே அழைப்பு வருதுன்னா கூட இவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கு அழைப்பு அவங்க கொடுப்பாங்க? யாருக்குமே கொடுக்க முடியாது அவங்களால. இன்னும் அவங்க இன்னும் ஒரு கட்டமைப்புக்கு வரலையே. இப்போ தான் ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டின்னு இப்போ தான் கொஞ்சம் தெளிவடைஞ்சிருக்கிறாங்க, பொதுக்குழு வச்சிருக்கிறாங்க. அவங்க இன்னும் அதிகமாக தெளிவடைகிறதுக்கு அடுத்தது என்ன செய்யலான்னு முடிவெடுத்து இன்னும் இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆகும். அதனால் நீங்கள் ஜனவரி மாதம் தான் இதுக்கு எல்லாமே ஒரு முடிவு தெரியும். நீங்கள் பாருங்கள் அப்புறம்.
Meriba paneer soda. I trust Meriba.